எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோடு வந்திருக்கு. முன்னாடி மாதிரி நம்ம சேனலில் வந்து வியூஸ் வந்து அதிகமாக வரவே மாட்டேங்குது. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். நீங்கள் எவ்வளோ லைக் போட முடியுமோ அவ்வளோ லைக் போட்டுட்டு பாருங்கள். எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம இந்துமதியோட அப்பா வந்து வெளியில் வந்து வராங்க. இந்துமதியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அவங்களால வந்து இந்துமதியை உணர முடியுது. பேசினா வாய்ஸ் கேட்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அவங்களுக்கு கண்ணில் வந்து தெரியல போல இருக்கு அந்த இடத்துல. இவரு என்ன நான் இங்கே இருக்கிறது என்னமோ தெரிகிற மாதிரி அப்படியே எங்கே நின்னாலும் பார்த்துக்கிட்டே இருக்காரே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. உடனே வந்து சுடரும் வந்துடுறாங்க. சுடர் வந்ததுக்கப்புறம் அந்த இடத்துல உட்காந்துடுறாங்க நம்ம இந்துமதி. அங்கேருந்து நம்ம சுடர் கண்ணுக்கு தெரியவே இல்லை. என்னப்பா அங்கே செடியே பார்த்துட்டு இருக்கீங்க, உன் அக்கா இங்கே தான் எங்கேயோ இருக்கான்னு தோணுதுமா. இல்லை ஆசிரமத்துலேருந்து அந்த மதர் வந்து பேசுனாங்களே, பேசினதுக்கு அப்புறமேட்டுக்கு அவங்க குடும்பம் இங்கே தான் இருக்குன்னு தெரிஞ்சிச்சு. அதனால தான் உங்களுக்கு அக்காவை பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது. கூடிய சீக்கிரம் அக்காவை பார்த்துடலாம், அந்த மதரே ஃபோன் பண்ணிட்டாங்களே, எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு அப்படின்னு பாசிட்டிவாக வந்து பேசுகிறாங்க. சரிம்மா நான் போயிட்டு வரேம்மா, வீட்டில் இருக்கிற எல்லாரையும் குட்டீஸையும் பத்திரமா பார்த்துக்கங்கிற மாதிரி அருமையாக சந்தோஷமாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அந்த இடத்துல நம்ம சுடரோட அப்பா சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. இந்துமதி மாட்டுக்கும் மாதம் வந்து பின்னாடி வந்து நிற்கிறாங்க. இப்போதாங்க எங்கள் அப்பா வந்து போனாங்கன்னு சுடர் வந்து பேசுகிறாங்க. அச்சச்சோ வேணா எங்கள் அப்பாவை கூப்பிட்டு இன்ட்ரோ பண்ணி வைக்கிட்டா, பெரிய மனுஷன் போனால் போட்டு முக்கியமான வேலை இருக்கும், நம்ம இன்னொரு நாள் வந்து சந்திச்சுக்கலாம். ஆமாம் அதுவும் கரெக்டு தாங்கிற மாதிரி அருமையாக சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம மனோகரி. என்னடா அது நம்ம நினச்ச காரியம்லாம் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. உங்கள் அப்பா என்னமோ சொல்லிட்டு இருந்தாரு, என்ன விஷயம், நீயும் சங்கடப்பட்டுட்டு இருந்த. என் அக்காவை பற்றி உள்ள விஷயம்லாம் வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. எங்கள் அப்பா வந்து சின்ன வயசில் இருக்கிறப்ப கை குழந்தைய வந்து எங்கேயோ எங்கள் பாட்டி வந்து கொடுத்துட்டாங்களாம். அந்த ஆசிரமத்துலேருந்து பேசினாங்க. எங்கள் அக்கா இருக்க வேண்டிய தகவல் தெரிஞ்சோன்னே அப்படியே வந்து எங்கள் அப்பா வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. எங்கள் அப்பாவுக்கு பிடித்தம் இல்லாமல் வந்து எங்கள் பாட்டி இது மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஓ அப்படியா, அப்போனா கூடிய சீக்கிரம் உனக்கு உங்கள் அக்கா வந்து கிடைக்க போகிறா. ஓகே, நம்ம ஆசிரமத்தில் இருந்தப்ப நமக்கும் இதே மாதிரி சொந்தம் வரணும்னு ஏகப்பட்ட வாட்டி வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தோம்ல, இவளுக்காவது சொந்தம் கிடைக்க போகுதுன்னு நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருப்போம்னு கேட்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம இந்துமதி. ஆமாங்க்கா அப்படின்னு சொல்லி மனசில் நினைக்கும் போது கோயின்சென்ட்டாக அக்கான்னு நம்ம சுடர் வந்து கூப்பிட்டோன்னே அப்படியே திரும்பி பார்க்குறாங்க. மனசாரா நீ என்ன அக்கான்னு கூப்பிட்டுட்டு இருக்கல, இதையெல்லாம் எனக்கு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக இருக்குங்கிற மாதிரி தான் சுடர் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம இந்துமதி கிட்ட. ஆமாம் நானும் உங்களை அப்படி தான் நினைக்கிறேங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பாசமலை வந்து பொழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பசங்கள்லாம் வந்து உட்காந்து சமத்தா வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்துமதி வந்து பெட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அஞ்சலி பாப்பா பக்கத்தில், உங்களுக்கு எல்லாம் நான் பாடம் சொல்லி தரணும்னு எவ்வளோ தெரியுமா அன்பா ஆசையாக இருக்கேன், ஆனால் என்னால் தான் முடியாமல் போயிடுச்சுங்கிற மாதிரி வருத்தப்படுறாங்க அந்த இடத்துல. நம்ம இந்துமதி காவியா அப்பன்னு பார்த்து சத்தமாக வந்து ஃபோர் டேபிள் ஃபைவ் டேபிள்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க வாய் விட்டு. என்னடா அது இப்படி சத்தமாக பேசினா நான் எப்படி படிப்பேன், சத்தமாக பேசினாதான் எனக்கு வந்து புரியும் அப்படின்னு சொல்லும்போது அபி வந்து சண்டை போட போகிறாங்கன்னு சொல்லிட்டு இந்துமதி வந்து தடுக்க பார்க்குறாங்க. கபோர்டை வேகமாக திறக்கிறாங்க. பார்த்தா சத்தம் எதுவும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு காதில் வந்து பஞ்சை வச்சுட்டு அப்படியே வந்து படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல.
அபி எப்படிம்மா நீ எவ்வளோ கெட்டிக்காரியாக இருக்க, மற்றவங்களா இருந்தால் இந்த சண்டை வந்து போடணும் படிக்க மாட்டேன்னு சொல்லி இந்த ஒரு பிரச்சனையை வந்து பெருசாகணும் தான் நினைப்பாங்க. ஆனால் இந்த பிரச்சனையை நீ எப்படியெல்லாம் வந்து கம்மியாக்குறேன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுதுமா. நீ என் இடத்துல இருந்து பசங்களெல்லாம் பத்திரமா பார்த்துக்கிறேன்னு நினைக்கிறப்ப எனக்கு இது எவ்வளோ தெரியுமா ஹாப்பியாக நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கேன், சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம இந்துமதி. அப்பன்னு பார்த்து சுடர் வந்து ரூம்குள்ளே வந்தோன்னே அச்சச்சோ இவ வந்துட்டாளா, இவ வந்தானா நிச்சயம் வந்து இவ கண்ணுக்கு தெரியுமே, அப்புறம் பசங்க கண்ணுக்கு தெரிய மாட்டோமே, இப்போ என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி இருக்குது, இந்த ரூம்குள்ளேயே அங்கே போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஒரு பக்கம் குடுக்குன்னு வந்து சுடர் வந்து எல்லா குழந்தைங்களுக்கும் ஜூஸ் வந்து கொடுக்குறாங்க. ரெண்டு கையால் தான் குடிக்கணும், ஒரு கையால் குடித்தா ட்ரெஸ்ஸில் வந்து கொட்டிடும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. எல்லாருக்கும் வந்து கேரட் ஜூஸ் தான் கொடுக்குறாங்க அந்த இடத்துல. நம்ம சுடர் கொடுத்தோன்னே வந்து இந்துமதி மாட்டுக்கு வெளில வந்து வராங்க. வந்ததுக்கப்புறம் அஞ்சலி பாப்பா வந்து ஜூஸ் குடிக்கிறப்ப பாதி ஜூஸை வந்து சட்டையில் வந்து நினச்சிக்கிட்டாங்க. அச்சோ என் பட்டுக்குட்டி சட்டை ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு, நான் மாற்றி விடணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த இடத்துல வராங்க. ஆனால் அவங்களால முடியலையே அப்படின்னு நினைக்கும் போது என்ன அஞ்சலி இப்படி பண்ணிட்டே அப்படின்னு சொல்லிட்டு அபி வந்து அவங்களுக்கு ட்ரெஸ்லாம் வந்து சேஞ்ச் பண்ணி விட்றாங்க. இதை பார்த்தோன்னு வந்து எமோஷ்னலாக வந்து அழுகுறாங்க அந்த இடத்துல. அபி வந்து இவங்களுக்கு அக்கா கிடையாது, அம்மா. நான் இருக்கும்போது அபியை நல்ல விதமாக வந்து பார்த்துக்கிட்டு பக்குவமாக இருக்க சொல்லி கொடுத்துருக்கேன், அது அப்படியே வந்து தோணுது. அபி நீ இருக்கும்போது எனக்கு கவலையே இல்லைம்மான்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து இருக்காங்க. ஒரு பக்கம் எழில் வந்து ரொம்ப சோகமாக வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏங்க நான் உங்கள் பக்கத்தில் தாங்க உட்காந்துட்டு இருக்கேன், அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீங்கள் எதுக்குங்க வந்து வேதனையோடு இருக்கீங்க, வேதனையெல்லாம் படாதீங்க, நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம இந்துமதி. அப்பன்னு பார்த்து மனோகரி வந்து வராங்க. மனோகரி வரும்போது யோசிக்கிறாங்க, சரி எழில் முன்னாடி போய் நிற்கணும்னா ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் நிற்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சும்மா காச்சும் வந்து ஏதாவது ஒன்று பேசணுங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணிட்டு ஃபோன் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. எழில் மடியில் வந்து இந்துமதி மாட்டுக்கும் அசந்து வந்து படுத்திருக்காங்க. ஏங்க நான் இங்கே இருக்கேன்னு உங்களால் ஃபீல் கூடயா பண்ண முடியல, போங்கங்க, என்னங்க இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப எழில் வந்து இந்துமதியை நினச்சி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த கண்ணீரெல்லாம் வந்து இந்துமதி தொடையில படுத்துருக்கனால அவங்க மேலே வந்து படுது. என்ன நினச்சி தான் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க நல்லாவே புரிஞ்சிக்க முடியுது. எழில் இவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரிலப்பா, ஏதோ ஒரு சந்தேகமா உங்ககிட்ட கேட்கணுமா, அதனால தான் உங்ககிட்ட இது மாதிரி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது ஃபோனை வந்து கொடுக்கும்போது தான் இந்துமதி வந்து அப்படியே வந்து வாட்ச் பண்ணுறாங்க. நம்ம மனோகரியை ரொமான்டிக்காக வந்து பார்க்குறாங்க. தெளிவாக தெரிஞ்சு போச்சு எனக்கு, ஏன் புருஷனை நீ பார்த்துக்கிட்டு இருக்கியா, நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறியான்னு சொல்லி அவங்கள சுற்றி சுற்றி வராங்க. அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பய உணர்வு வருது, அச்ச உணர்வு வருது. என்னடா நம்மள யாரோ ஏதோ பார்க்குற மாதிரியே இருக்கேன்னு சொல்லி திரும்பி பார்க்கும்போது அவங்க ஃப்ரண்ட்டில் வந்து நிற்கிறாங்க. தூக்கி வாரி போடுது. ரைட்டில் திரும்பினா லெஃப்ட்டில் வந்து நிற்கிறாங்க, லெஃப்ட்டில் திரும்பும்போது ரைட்டில் நிற்கிறாங்க. சுற்றி மாயாஜாலம் வேலையெல்லாம் ஏகப்பட்ட வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. செல்லை கொடுப்பா, அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது செல்லை வந்து பொத்துன்னு கீழே போட்டாங்க.
எதுவும் ஃபோன் ஃபால்ட் ஆயிடுச்சா, என்னது நீ ஃபோனை கூட சரியாக வாங்க மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம எழிலு. அப்போன்னு பார்த்தா இந்த ரூமில் வந்து யாரோ ஒருத்தவங்க இருக்காங்கங்கிற மாதிரி சொல்ல வராங்க. அப்புறம் எதுவும் சொல்லாமல் ஃபோனை வாங்கிட்டு கொடுக்கணும்னு எஸ்கேப் ஆகுறாங்க. செல்விக்கிட்ட வந்து பேசுகிறாங்க வீட்டு வேலைக்காரியமாட்ட. ஏய் உனக்கு இந்த பேயை பற்றி என்ன தெரியும் அப்படின்னு சொல்லும்போது, பேயை பற்றியா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இதுவே நம்ம வீட்டில் இருக்கா இல்லையான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது, ஏன்னா எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல உன்னை வந்து செமையாக வந்து பயந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன மேடம் பேய்க்கு யாரும் பயப்படாமல் இருப்பாங்களா? நான் ரொம்பவே பயப்படுவேன், பயப்படலைன்னா அது பேயாவே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது, இதை முன்கூட்டியே வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும், இந்த வீட்டில் இருக்கா இல்லையான்னு கூட நான் யோசிக்கணும்னு நினைக்கிறேன், கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி மேடம் அதுக்கேற்ற மாதிரி ஆளுங்கள்லாம் இருக்காங்க, நான் வந்து கூட்டிகிட்டு வரேன், உங்களுக்கு ஓகே தானே மேடம்? அது போகும்போது அவங்க சோதனை போட்டு பார்க்கும்போது நிச்சயம் இந்த வீட்டில் யாருமே இருக்கக்கூடாது சரியா மேடம் சொன்னோன்னே, சரி சரி பார்த்துக்கலாம், யாரும் இருக்கக்கூடாது அவ்வளோதானே, பண்ணிட்டா போச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் ரெண்டு சாமியார் வந்து வராங்க. குள்ளபுதம் தான் வராங்க, வேறு யாருமே வரல அந்த இடத்துல. குள்ளபுதமும் இன்னொரு அசிஸ்டண்ட்டும் கூட்டிகிட்டு வராங்க. செல்வி வந்து பேசுகிறாங்க, டேய் நீ டம்மி சாமியார்ரா, நீ என்ன பண்ணுறன்னா லாக்கருக்குள்ளே போய் பார்க்குற, அங்கே இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடணும், நம்ம வெளியில் வந்ததுக்கப்புறம் பிரிச்சுக்கலாம், நீ இந்த வீட்டு உப்பை தானே இத்தனை வருஷம் சாப்பிட்ருக்க, நீ போய் இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போதே உனக்கு அஞ்சு பர்சன்ட்டு எனக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் பரவாயில்லையா அப்படின்னு சொல்லும்போது, அது எப்படி தெரியுதுல்ல, உழைச்சி உழைப்பு வீணாகக்கூடாதுல்ல, உனக்கு பாதி எனக்கு பாதி.